வரலாற்றுல பிளாக் டெத்னு சொல்லப்படக்கூடிய அந்த சம்பவத்தால கிட்டத்தட்ட அஞ்சு கோடி மக்கள் இறந்து போயிருக்காங்க. நீங்க தம்ப்நெயில்ல பார்த்தது ஒரு டாக்டரோட இமேஜ். அந்த டாக்டர் ஏன் பார்க்கறதுக்கு காக்கா மாதிரியான ஒரு மாஸ்கை மாட்டியிருக்காரு? இந்த ஐந்து கோடி கொலைகளுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? பிளாக் டெத்தை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய வீடியோஸை நீங்களே கூட பார்த்துருப்பீங்க. ஆனா எல்லாருமே இந்த பிளாக் டெத் வந்து எவ்வளவு மோசமானதா இருந்துச்சு, எப்படி இவ்வளவு பேரை கொன்னுச்சு அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் பேசுவாங்களே தவிர அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி பேசவே மாட்டாங்க. இந்த பிளாக் டெத் சம்பவத்துக்கு அப்புறமா உலக வரலாறுங்கிறது அப்படியே தலைகீழா மாறுச்சு. மதத்தின் பேர்ல இருந்த நம்பிக்கைங்கிறது சுக்கு நூறா உடைந்தது இந்த பிளாக் டெத்துக்கு அப்புறமா தான். அது மட்டும் இல்ல, ஐரோப்பாங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்னா மாறுறதுக்கு காரணமே இந்த பிளாக் டெத். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா பதினான்காம் நூற்றாண்டுல நடந்த இந்த பிளாக் டெத் சம்பவத்தால தான் இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழேயே போக வேண்டிய சூழல்ங்கிறது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு தாண்டி இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் தொடரக்கூடிய நிலைமைங்கிறது வந்துச்சு. எந்த அளவுக்கு இதுக்கும் அதுக்கும் சம்பந்தங்கிறது இருக்கு, இது எப்படி சாத்தியமாகும், எல்லாத்தையும் பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம முழுசா அலசி ஆராய போறது பிளாக் டெத். வாங்க. பிளாக் டெத்னு சொல்லப்படக்கூடிய அந்த சம்பவங்கிறது ஒரு கொள்ளை நோய் சம்பவம். கிட்டத்தட்ட ரெண்டரை கோடியிலிருந்து ஐந்து கோடி மக்கள் இந்த பிளாக் டெத் சம்பவத்தால உலகம் முழுக்க இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு இந்த சம்பவத்தை பத்தி எழுதக்கூடிய எல்லா ஆய்வாளர்களும் பதிவு செய்யறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு நோய் தொற்றா இந்த நோய் தொற்றுங்கிறது இருந்துச்சு. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறுல இந்த கொள்ளை நோய் சம்பவங்கிறது ஏற்பட்டுச்சு. இந்த கொள்ளை நோய் அப்படின்னு நம்ம சொல்றது பிளேக். இந்த காலகட்டத்துல என்ன பண்றது அப்படிங்கிறது அப்போ இருந்த ஐரோப்பியர்களுக்கு எந்த விதமான அறிவுமே கிடையாது. இப்ப நாம ஐரோப்பா அப்படின்னு ரொம்ப பயங்கரமா பாக்குறோம்ல, அந்த மாதிரி அந்த சமயத்துல அவங்க இல்லை. ரொம்ப பேசிக்கான ஒரு வேர்ஷன்ல ரொம்ப சூப்பர்ஸ்டிஷியஸான பிலீஃபோட தான் அவங்க இருந்தாங்க. அதனால இந்த நோய் ஏன் வருது, எப்படி வருது, என்ன பண்ணணும்னு அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. இப்படி என்ன செய்யறதுன்னு தெரியறது மட்டும் இல்ல, இந்த கொள்ளை நோய்ங்கிறது பல பேரை ஏழையாக்குச்சு. மாடி வீட்டுல பணக்காரங்களா இருந்தவங்க ஓவர் நைட்ல இருக்கிற எல்லா காசையும் இழந்து ரோட்டுக்கு வரக்கூடிய சூழல்லாம் வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு எப்படியாவது எல்லா சுத்தி வித்தாவது இவங்களை காப்பாற்றணும்னு எல்லாரும் முயற்சி பண்ணாங்க. ஆனா அது எல்லாமே தோல்வியில தான் அந்த சமயத்துல முடிஞ்சது. மெடிவல் டைம்ல இருந்த இதே மாதிரியான கிரைசிஸ் தான் இப்போவும் இருக்குங்கிறது ஆச்சரியமான ஒண்ணா இருக்கு. நம்ம வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா எங்க போய் சேர்க்கறது, எப்படி அவங்களை காப்பாத்துறதுங்கிறதே நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடும். நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல டாக்டர் நம்ம தேடி போய் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆகக்கூடிய செலவெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய பயத்தை உருவாக்கும். ஆனா மெடிவல் பீரியட்ல இல்லாத ஒண்ணு இப்போ நமக்கு இருக்கு, அதுதான் ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு எமர்ஜென்சியான சூழல்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக வேண்டிய சூழல் வருதுன்னா நம்ம மொத்த சொத்தையும் விற்க வேண்டிய சூழல் இல்லாம பாதுகாக்கிறதுக்கான ஒரு மேட்டர். ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு அதுல இருந்தே கவர் பண்ணிக்க முடியும். நம்ம கையில இருந்து போடக்கூடிய காசுங்கிறது அதிகமான அளவுக்கு இல்லாம இருக்கும். அதனால தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு சேஃப்டி நெட் இல்லை, அது ஒரு நெசசிட்டி. அதனால கண்டிப்பா ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இன்னைக்கு நீங்க ஒரு கோடி ரூபா அளவுக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ், அதுவும் உங்க மொத்த ஃபேமிலி கவர் பண்ணக்கூடிய அளவுக்கான ஹெல்த் இன்சூரன்ஸை மாசம் நானூறு ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபா வரைக்குமான பிரீமியம்ல எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் கூட வந்திருக்கு. குழந்தையை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரெக்னன்சி மதர் வந்து முன்னாடிலாம் கவரேஜ் கிடைக்கணும்னா நிறைய நாள் வெயிட் பண்ணுங்கிற சூழல் இருந்தது. ஆனால் இப்போ மூணு மாதம் வெயிட்டிங் பீரியட்லேயே ப்ரெக்னன்சி கவரேஜ் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும். அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய சமயத்திலேயே இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கான பெனிஃபிட்ஸுங்கிறதெல்லாம் இப்போ வந்துருச்சு. ஆனால் இப்போ நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்காங்க, அதில் நிறைய பாலிசிஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. எது நமக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். அந்த கன்ஃபியூஷனை தவிர்க்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பாருங்கள். அங்கே நீங்கள் ஃபிஃப்டி ப்ளஸ் கம்பெனிஸை வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகக்கூடிய ஒரு பாலிசியை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கான டிஸ்கவுண்ட்டோட எடுத்துக்க முடியும். இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு டவுட்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஸ்டமர் சப்போர்ட்டுங்கிறது பாலிசி எடுக்கும்போது மட்டும் இல்லை, கிளைம் டைமில் கூட அவங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட்டுங்கிறது பெஸ்ட்டாக இருக்குது. இப்படி ரெண்டரை கோடிக்கும் அதிகமான பாலிசிஸை வந்து அவங்க செல் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப நம்பிக்கையான பிளாட்ஃபார்ம். அது மட்டும் இல்லை, என்ஆர்ஐஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு கூட இன்சூரன்ஸுங்கிறத எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது எயிட்டீன் பர்சன்ட் அளவுக்கான ஜிஎஸ்டி எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பாருங்க, கம்பேர் பண்ணி பாருங்க. எது உங்கள் ஃபேமிலிக்கு பெஸ்ட்டாக இருக்குமோ அப்படி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு அது ஒரு மஸ்ட்டாக இருக்குது. ஏன் அது மஸ்டாகவே மாறி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பிளாக் டெத் கதையை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ அந்த மேட்டருக்கு வருவோம். பதினான்காம் நூற்றாண்டுங்கிறது இருண்ட காலமாக ஐரோப்பாவுக்கு இருந்துச்சு. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே இந்த நோயால் பயங்கரமான பாதிப்புகளை சந்திச்சாங்க. ஐரோப்பா மட்டும் இல்லாமல் மிடில் ஈஸ்ட் பகுதியும் இதனால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுச்சு. ஆசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நாடுகளும் இந்த நோய் தொற்றால பயங்கரமாக பாதிப்புகளை சந்திச்சாங்க. ஐரோப்பாவுடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷன்ல முப்பதுல இருந்து அறுபது சதவீத மக்கள் தொகைங்கிறது ஒட்டுமொத்தமாக வாஷ் அவுட் ஆகக்கூடிய அளவுக்கு இந்த நிலைமைங்கிறது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. மிடில் ஈஸ்ட்லையும் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் அளவுக்கான பாப்புலேஷனுங்கிறது இந்த கொள்ளை நோயால இறந்து போனாங்க. அவ்வளவு பயங்கரமான ஒரு கொள்ளை நோயா அது இருந்துச்சு. இது எப்படி தொடங்குச்சு, எங்கேருந்து தொடங்குச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் புதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆரம்பத்துல கடல் மார்க்கமா வந்தவங்க மத்தியில தான் இந்த நோய் தொற்றுங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் எல்லாருக்கும் இது வந்து டிராவல் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளேக் அப்படிங்கிறது எர்சீனியம் பெஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய ஒரு நோய். இந்த நோய் தொற்று ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடல் முழுக்க கொப்பளங்கள் அப்படிங்கிறது வரும். கருப்பு கலர்ல இருக்கும். அதுல இருந்து கருப்பு கலர்ல ஒரு ஃபஸ் மாதிரியான விஷயங்கிறது வெளியில வரும். இதை பார்த்துட்டு தான் இதுக்கு பிளாக் டெத் அப்படிங்கிற பேருங்கிறதே வந்துச்சு. இந்த நோய் தொற்று ஏற்பட்ட ஒருத்தர் தொண்ணூறு சதவீதம் இறந்து போறதுக்கான வாய்ப்புங்கிறது அப்போ இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மெடிசன் ஃபெசிலிட்டிங்கிறது அப்போ இல்லை. இதை எப்படி குணப்படுத்தலாம்னு என்னென்னமோ முயற்சி செய்கிறாங்க. ஆனால் எதுலையுமே அவங்களுக்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கல. சரி, இந்த நோய் தொற்று அப்படிங்கிறது எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். எஸ்டீனியம் பெஸ்டிஸ்ங்கிற சின்ன சின்ன மேமல்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா. சரி, இந்த குட்டி குட்டி மேமல்ஸ் கிட்ட இருந்து எப்படி மனிதர்களுக்கு இந்த நோய் பரவும் அப்படின்னா அதுக்கு ஃப்ளீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எக்ஸ்டர்னல் பேரசைட்ஸ் தான் காரணம். குட்டியா இருக்கிற இந்த கல்பிரிட் தான் இவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு பாதிப்பு உருவாக்கியிருந்தான். இந்த ஃப்ளீஸ் அப்படிங்கிறது எக்ஸ்டர்னல் பாரசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில இருந்து நம்மளுடைய உடல்ல இருந்து ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம் இது. இந்த உயிரினம் எலியிலையும் போய் இதே மாதிரி ரத்தத்தை சாப்பிட்டு அதோட நேரா வந்து நம்மளுடைய உடம்புல உட்கார்ந்து கடிக்க ஆரம்பிக்கும் போதுதான் இந்த நோய் தொற்று அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுது.
ஆனா இந்த நோய் தொற்று எப்படி ஏற்படுது, எந்த மாதிரியான பாதிப்புகள் அது உருவாக்குது, எந்த பாக்டீரியாவால் அது உருவாக்குது அப்படிங்கிற இந்த எல்லா விஷயமும் நமக்கு லேட்டராக தான் புரிய ஆரம்பிக்குது. அந்த டைம்ல இந்த நோய் தொற்று ஏற்பட்ட பதினான்காம் நூற்றாண்டுல இதை பத்தின எந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் அப்ப யாருக்குமே கிடையாது. இந்த நோய் தொற்றுங்கிறது எப்படி ஏற்பட்டுச்சுன்னா காற்று மூலமா ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. யாராவது ஒருத்தருக்கு இந்த நோய் தொற்று வந்துருச்சுன்னா அவன் பக்கத்துல நின்று மூச்சு விட்டாலே நமக்கு வந்து கண்டிப்பா வந்து நோய் தொற்று வந்துடும், நமக்கும் பிளேக் பிடிச்சிரும் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதனால யாருக்காவது நோய் தொற்று வந்துருச்சு அப்படின்னா அவங்கள விட்டு தூரமா ஓடி போற நிலைமையில தான் அப்ப இருந்திருக்காங்க. இப்படி காத்தால தான் அந்த நோய் பரவுது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில மட்டும் இருந்த நம்பிக்கை இல்லை, மருத்துவர்களே அப்படிதான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஐரோப்பாவில் அப்ப இருந்த டாக்டர்ஸ் எல்லாருமே அதனாலதான் இப்படி ஒரு வித்தியாசமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த பிளேக் பேஷண்ட்ஸை போய் அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த காஸ்டியூமை பார்த்தீங்க அப்படின்னா ஃபாதருங்கெல்லாம் போடுவாங்களா அதே மாதிரி ஒரு அங்கி இருக்கும். ஆனால் ரப்பரில் செய்யப்பட்ட அங்கியாக இருக்கும். கையில் க்ளவுஸு, காலில் பூட்ஸு இப்படி போட்டிருப்பாங்க. மாஸ்க் பார்த்தீங்கன்னா காக்கா மாதிரி இருக்கும், மேலே ஒரு கேப்புங்கிறதும் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா காற்று உள்ளே வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாஸ்க் இருக்குல்ல, இந்த மாஸ்க்லேயே ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருந்துச்சு. ஏன் இது காக்கா மாதிரி இருந்துச்சுன்னா அதோட அழகு மாதிரியான ஷேப்புங்கிறது வேக்கமாக இருக்கும். அதில் பல வகையான ஹெர்பல்ஸை வந்து உருண்டை உருண்டையாக பண்ணி வச்சுருப்பாங்க. மிளகு, பட்டை, பூண்டு மாதிரியான மசாலா பொருட்களோட சேர்த்து கண்ணாடி விரியன் மாதிரியான பாம்புகளுடைய சதையை எடுத்து அதை காய வச்சு அதை பொடி பொடியாக நறுக்கி அதையும் உருண்டை பண்ணி உள்ளே வச்சுருப்பாங்களாம். ஏன்னா கண்ணாடி விரியன் பாம்புக்கெல்லாம் பயங்கரமாக விஷம் இருக்கும். அந்த விஷம் இந்த மோசமான காற்றை வந்து முறிச்சிரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்போ இருந்த மருத்துவர்கள். இந்த சூட் ஆக்சுவலாக இப்போ பாடி சூட்லாம் போடுவாங்கல்ல, ஏதாவது இந்த காமா ரேஸ்க்குலாம் உள்ளே போகும்போது பாடி சூட் போகிற மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் அது இருந்திருக்கு. ஆனால் இந்த ஃப்ளீன்னு சொல்லப்படக்கூடிய தெள்ளு பூச்சியால் தான் இந்த நோய் பரவுதுங்கிறது அப்போ அவங்களால புரிஞ்சுக்க முடியல. ஆனால் இப்படி ஒரு பெரிய சூட் போட்டிருந்ததால இந்த தெள்ளு பூச்சிகளால் அவங்கள வந்து கடிக்க முடியல. நம்ம போட்டிருக்கிற சூட் இந்த காற்றை முறிச்சிருச்சு, நம்ம கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த மருத்துவர்கள். ஆனால் இப்படி பாடி சூட்லாம் போட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க போனாலும் அவங்க செஞ்ச ட்ரீட்மெண்ட்லாம் பெருசாக எந்த பலனும் தரலை. ஏன்னா அப்போ அவங்க பண்ண ட்ரீட்மெண்ட் எதுவுமே பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒன்றா இல்லை. அந்த கொப்பளத்தை எப்படி உடச்சு விடலாம், நெருப்பு வச்சு உடச்சு விடுவோமா, இல்லை வேற ஏதாவது கீறி விடுவோமா, இப்படிங்கிற மாதிரி தான் இந்த ட்ரீட்மெண்ட் இருந்துச்சு தவிர அதோடைய ரூட் காஸ் என்ன, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத நோக்கி பெருசாக ட்ராவல் பண்ணாத காலகட்டம். அதனாலேயே நோய் தொற்றுங்கிறது ரொம்ப அதிகமாகி நிறைய பேர் இறந்து போக வேண்டிய சூழல்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. கொத்து கொத்தா இறந்து போக ஆரம்பிச்சாங்க. இந்த காலகட்டத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். பிணங்களை வந்து அப்படியே கொத்து கொத்தா அள்ளிட்டு போகிற மாதிரியான ஓவியங்கள் இருக்கும். எலும்பு கூடுகள் டான்ஸ் ஆடுற மாதிரியான ஓவியங்கள்லாம் வரைஞ்சாங்க. அதெல்லாம் ரொம்ப ஐகானிக்கான ஓவியங்கள் அதுக்கப்புறமா மாறிச்சு. அதே மாதிரி இந்த நோய் தொற்று எவ்வளோ மோசமாக இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விதமாக கதைகளும் கவிதைகளும் உருவாக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் இன்னைக்கு கூட ரைம்ஸாகவும் குழந்தைகளுக்கான கதைகளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ரிங்கா ரிங்கா ரோசின்னு ஒரு கேம் ஆடுவாங்கல்ல சின்ன சின்ன பசங்க, அதில் ஒரு பாட்டு பாடுவாங்கல்ல, அதோடைய ஒரிஜினல் வெர்ஷனை பார்த்தா இந்த பிளாக் டெத்தை பற்றி குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு கதை ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒரு பைப்பர் வந்து முதல்ல வந்து எலிகளெல்லாம் கொண்டு போய் வந்து கொன்னாரு, ஆனா வந்து அரசன் வந்து அவர் கேட்ட காசு தரல, உடனே குழந்தைகளை கூட்டிட்டு போய் அதே மாதிரி மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த கதையும் இந்த பிளாக் டெத்தை தான் சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காத்து மூலமா அந்த நோய் பரவுது அப்படிங்கிறத தாண்டி வேற எப்படி இந்த நோய் பரவுதுன்னு யோசிச்சப்போ எலினால தான் அந்த நோய் பரவுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் நம்ப ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் எலியை வந்து காரணமா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க யோசிச்சது கரெக்ட் தான். எலியை கடிச்ச அதே ஃப்ளீ தான் நம்மளை வந்து கடிக்கும்போது நோய்ங்கிறது பரவி இருக்கு. ஆனா அந்த கான்செப்ட்ல அவங்க புரிஞ்சுக்கல. செத்த எலியிலிருந்து வர நாத்தத்தால தான் இந்த நோய்ங்கிறது பரவுது, அதனால எலியை சாக விடாம பார்த்தோன்னா செத்துருச்சுன்னா தூக்கி போட்டுறணும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நோய் தொற்றுல என்ன பண்றதுன்னே பலருக்கு தெரியல. கொரோனா டைம்ல என்ன செய்யறதுன்னே தெரியாம நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருந்தோம்ல, அதே மாதிரிதான் அப்ப இருந்துச்சு. இப்பவே எப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்குன்னு பாருங்க. பெரும் செல்வம் படைச்சவங்க, செல்வாக்கு படைச்சவங்களால கூட நோய் தொற்று ஏற்பட்டவங்களை காப்பாற்ற முடியாம கஷ்டப்பட்டாங்க. இருக்கிற எல்லா செல்வத்தையும் வித்து காப்பாத்துற முயற்சி பண்ணப்ப கூட அது நடக்கல. பெரும் செல்வம் படைச்சவங்களுக்கு இந்த நிலைமைனா பணம் இல்லாதவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அது இன்னும் மோசமான நிலைமையை தான் உருவாக்குச்சு. எங்க பார்த்தாலும் கண்ணீரும் கவலையும் தான் அதிகமா இருந்தது. ஐரோப்பா முழுக்க பிண நாற்றம்ங்கிறது அவ்வளவு மோசமா அடிச்சுது. பதினான்காம் நூற்றாண்டுல இருந்த நிலைமை எந்த அளவுக்கு கொடுமையா இருந்தது அப்படிங்கிறது லேட்டரான எக்ஸ்கவேஷன்ஸ்ல நம்ம பார்க்கும்போது அவ்வளோ கொடூரமா இருக்கும். குவியல் குவியலா பிணங்களை வந்து குவிச்சு குவிச்சு புதைச்சிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருந்தாங்க அப்படிங்கிறத அந்த காலகட்டத்துல வாழ்ந்த இலக்கியவாதிகளுடைய பதிவுகளை நம்ம படிக்கும்போது இன்னும் பெயின்ஃபுல்லா இருக்கு. நிறைய பேர் இறந்து போனாங்க, எவ்வளவு பேர் இறந்து போனாங்கன்னே சொல்ல முடியல. இறந்து போனவங்களை அடக்கம் பண்றதுக்கு தான் கொஞ்சம் பேர் மிச்சம் இருந்தோமே தவிர மீதி அத்தனை பேருமே இறந்து போனாங்க அப்படின்னு தான் அவங்க எழுதி வச்ச குறிப்புகள்லாம் இருக்கு. ஒரு வீடு மட்டும் இல்லாம ஒரு தெருவே இறந்து போச்சு, ஒரு ஊரே இறந்து போச்சுங்கிற மாதிரியான செய்திகள்லாம் அதிகமா வர ஆரம்பிச்சது. இவ்வளவு மோசமான மரணங்களை உருவாக்கின இந்த பிளாக் டெத் சம்பவம் தான் அதுக்கப்புறமா ஐரோப்பாவுக்கு பெரிய அளவுக்கான செல்வாக்கு கொடுத்துச்சு, செல்வத்தை கொடுத்துச்சு, மொத்த உலகத்தையுமே ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தையும் உருவாக்கி தந்துச்சு. அது எப்படி இவ்வளவு பெரிய கொள்ளை நோய் வந்திருக்கு, அதுல இருந்து எந்திரிச்சு வந்திருக்கிறதுக்கே டைம் எடுத்திருக்குமேப்பா, கஷ்டப்பட்டிருப்பாங்களே, எப்படி அது அவங்களுக்கு பாசிட்டிவா மாறிச்சு அப்படின்னு தானே கேக்குறீங்க. நிறைய சேஞ்சஸ் இந்த நோய் தொற்றுங்கிறது உருவாக்குச்சு. இந்த நோய் தொற்றுங்கிறது கொண்டு வந்த மிக முக்கியமான மாற்றம் என்ன தெரியுமா? அது வரைக்கும் ஐரோப்பா மத போதகர்களுடைய கண்ட்ரோல்ல தான் அதிகமா இருந்துச்சு. அதுக்கு ஒரு பெரிய சம்மட்டேடியா இந்த நோய் தொற்றுங்கிறது வந்து சேர்ந்துச்சு. ஏன்டா கடவுளை நான் அவ்வளோ கும்பிடுறேன், அவர் ஏன்டா எங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாரு அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துலலாம் பிரீஸ்ட்டுங்கிறவங்களெல்லாம் தெய்வத்துக்கு சமமாக பார்த்தாங்க, பயங்கர மிராக்கள்லாம் அவருக்கு இருக்கு அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இந்த நோய் தொற்றுங்கிறதுல இருந்து நம்மளை காப்பாத்திடுவாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தப்போ அவங்களே செத்து விழ ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்களே செத்து விழுறாங்க அப்படின்னு அவங்க மேலேயும் நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சது. ஊரை காப்பாத்துவேன்னு தானே நீ சொன்ன, நீ சரியா வேண்டல, அதனாலதான் அது நடந்துகிட்டு இருக்கா, இல்ல நம்ம கும்பிடுற கடவுளுக்கே பவர் இல்லாம போயிருச்சா சொல்லு அப்படின்னு சொல்லி பிரீஸ்டுங்களெல்லாம் தேடி தேடி அடிச்சடிச்சு துரத்தி ஓட விட்டாங்க. இவங்களுடைய அடிக்கும் நோய்க்கும் பயந்தே நிறைய பிரீஸ்ட்டு ஓடியே போனாங்க. ஸோ அது வரைக்கும் ரிலீஜியஸ் கட்டமைப்புக்குள்ள இருந்த கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படிங்கிறது அப்படியே நொறுங்குது. ஸோ கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க மக்கள். ஸோ இப்படி கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சப்போ புது புது ஐடியாலஜியும் புது புது பாதைகளும் பிறக்க ஆரம்பிச்சது. புது புது இன்வென்ஷன்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. கடவுளையே நம்பிக்கிட்டு இருந்தா ஆகாது, நாமளே ஏதாவது யோசிக்கணும், நம்மளை காப்பாற்றணும்னா நாம ஏதாவது யோசிக்கணும், நமக்காக ஏதாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிச்சு அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது அந்த சமயத்துல தான் ஐரோப்பாவில் பிறந்துச்சு. ரெண்டாவது முக்கியமான மாற்றம் அப்படிங்கிறது என்னன்னா, ஃபியூடல் சிஸ்டம்ங்கிறது உடைஞ்சது. ஃபியூடல் சிஸ்டம் அப்படிங்கிறதுனா நிலக்கிழார்கள் தான் அதிகமான கண்ட்ரோல்ங்கிறத வச்சிருந்தாங்க. நிலங்கள் அதிகமாக வச்சிருக்கிறவங்க கிட்ட பண்ணை தொழிலாளர்களாக பண்ணையாட்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள தான் இவங்க இங்கே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க சொல்றது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் சூழல் இருந்துச்சு. அது டோட்டலாக உடஞ்சது. ஏன் உடஞ்சது அப்படின்னா, பாப்புலேஷன் பாதியாக குறைஞ்சிருச்சு. இறங்கி வேலை செய்யறதுக்கு ஆளே இல்லை, லேபருக்கு டிமாண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கூலிங்கிறது உயர ஆரம்பிச்சது. அதுவும் எப்படி உயர ஆரம்பிச்சது? கூலி தொழிலாளிகள் அவங்களுக்கான சம்பளத்தை அவங்களே கேட்கக்கூடிய சூழல்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. நான் உன் இடத்துக்கு வந்து வேலை செய்யணும்னா எனக்கு இவ்வளோ கூலி அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி இவ்வளோதான்டா காசு வந்து வேலை செய்யடாங்கிற நிலைமை தான் இருந்தது. ஆள் கிடைக்கலன்ன உடனே இவங்க கேட்குற நிலைமைக்கு போனாங்க, இவங்க கொடுக்குற நிலைமைக்கு வந்தாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஏழை கூலி தொழிலாளர்களுடைய வாழ்க்கைங்கிறது முன்னேற ஆரம்பிச்சது. அவங்க கையில பணம் புழங்க ஆரம்பிச்சு, அதிகமான அளவுக்கு பணம் புழங்க ஆரம்பிச்சது. ஸோ இப்படி பணம்ங்கிறது எல்லார் கையிலையும் புழங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பையிங் கெப்பாசிட்டிங்கிறதும் அதிகமாக ஆரம்பிச்சது. பிடித்த விஷயங்களை, பிடித்த ஆடையை, பிடித்த உணவை வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதை நோக்கி மக்கள் நகர ஆரம்பிச்சாங்க. ஸோ மார்க்கெட் அப்படிங்கிறது பெருசாக ஆரம்பிச்சது. அப்படி மார்க்கெட் பெருசாக ஆரம்பிச்சப்பதான் அந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற தேவையும் உருவாக ஆரம்பிச்சது. இதுல மூணாவது பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறது என்னன்னா ட்ரேட் ரூட். இந்த பிளேக் தொற்று வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிகமான அளவுக்கு சில்க் ரூட் மூலமாகவும் மெடிடேரியன் ரூட் மூலமாகவும் தான் ஐரோப்பாவுக்கு பொருட்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்த பிளேக் தொற்று உருவானதுக்கு அப்புறமா அந்த ட்ரேட் ரூட்ல பெரிய சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்தது. முக்கியமான காரணம், இந்த ட்ரேட் ரூட் மூலமாக தான் நமக்கு நோய் தொற்றுங்கிறது ஏற்படுது. அதை நம்ம எப்படியாவது மாற்றணும், புது ரூட்ஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு புது புது ரூட்டை நோக்கி தேட ஆரம்பிச்சாங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் ஐரோப்பியர்கள் இந்தியாவை நோக்கி புது ரூட்டை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தேடுறதுக்கான துவக்கமா அமைஞ்சது. அதுக்கப்புறமா வரலாற்று ரீதியா நிறைய விஷயங்கள் நடந்தது. குருசைட் வார்ஸ்லாம் நடந்தது. அதனாலையும் முக்கியமா வந்து நம்ம வேற ரூட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்லாம் இறங்குனாங்க. அதெல்லாம் வேற கதை. ஆனா முதல் தொடக்க புள்ளி அப்படிங்கிறது இந்த பிளாக் டெத்துக்கு அப்புறமா தான் ஏற்படுது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, பணம் நிறைய வந்ததுனால நிறைய பொருட்கள் வாங்க ஆரம்பிச்சாங்க மக்கள். அதுக்கேற்ற அளவுக்கு மார்க்கெட்டுக்கு பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கட்டாயம்ங்கிறது அரசுகளுக்கு வந்து சேர்ந்தது. அதுக்கு இன்னும் வணிகத்தை பெருக்கணும், அதுக்கு புது ரூட்டை உருவாக்கணும் அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அடுத்தடுத்த காலகட்டத்துல தான் இந்தியாவுக்கு புது வழியை வாஸ்கோடகாமா கண்டுபிடிச்சு வந்து சேர்றாரு.
இங்கே ஐரோப்பியர்களுடைய ஆதிக்கம்ங்கிறது வர ஆரம்பிக்குது. பிரிட்டிஷ்க்கு கீழே நம்ம போக ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி ஆப்பிரிக்கா கண்டமும் ஐரோப்பியர்களுக்கு அடிமையாக மாறுது. இது மட்டும் இல்லாமல் இந்த பல விஷயங்கள் இந்த பிளாக் டெத் சம்பவத்தால் மாற ஆரம்பிச்சது. குறிப்பாக மெடிக்கல் ஃபீல்டில் பல முன்னேற்றங்களை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒருத்தருக்கு நோய் தொற்று ஏற்பட்டுச்சுன்னா அவரை தனிமையில் வந்து குவாரண்டைன் பண்ணணும், அவரை வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அவருடைய உடம்புல என்னென்ன வேலைகள்லாம் நடக்குது, அது என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஆராய்ச்சிலாம் அதுக்கப்புறமா தான் நடக்க ஆரம்பிச்சது. ஐரோப்பிய மெடிக்கல் ஃபீல்டு அப்படிங்கிறது வளர ஆரம்பிச்சது இதுக்கப்புறமான காலகட்டத்தில் தான். அதே மாதிரி நோய் தொற்று மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சவங்களை காப்பாத்துறதுக்கான இன்சூரன்ஸ், இறந்து போனவங்களுக்கு நஷ்டஈடு தர்றதுக்கான இன்சூரன்ஸ், நோய் தொற்றுங்கிறது அதிகமாக ட்ரேட்ல தான் நடக்குது, அதனால கப்பல் போக்குவரத்துல இருக்கிறவங்களுக்கான இன்சூரன்ஸ், அந்த பொருட்களுக்கான இன்சூரன்ஸ், இது எல்லாமே உருவாக ஆரம்பிச்சது இந்த காலகட்டத்தில் தான். இப்படி ஒரு பெரும் கொள்ளை நோய்ங்கிறது உலகத்துடைய வரலாறையே மாற்றி அமைச்சது. நம்ம கொரோனாலையும் அதை தானே பார்த்துருக்கோம். கொரோனா சமயத்தில் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு போனோம். இன்னைக்கு பல கம்பெனிஸ் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிற மோடிக்கே போயிட்டாங்க. இன்டர்நெட் அதிகமாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சது, இன்டர்நெட்டை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்கள் அதிகமாக வளர ஆரம்பிச்சது, இது எல்லாமே கொரோனாக்கு அப்புறமான இருந்தக்கூடிய காலகட்டம் தானே. இன்னும் சொல்லப்போனால் Big Bang Bogan அப்படிங்கிறது பிறந்ததே கொரோனாக்கு அப்புறம் தானே. அதே மாதிரி தான் உலகத்தையே டோட்டலாக மாற்றி அமைச்ச ஒரு கொள்ளை நோய் சம்பவமாக இந்த பிளாக் டெத் சம்பவங்கிறது அமைஞ்சது. ஸோ பிளாக் டெத் சம்பவத்துக்கு அப்புறமா ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏகப்பட்ட செக்டார்ஸில் நடந்திருக்கு. அதுலேருந்து நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறமா அதை வச்சு பரிணாமமும் அடைஞ்சிருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் பிளாக் டெத் சம்பவத்துலேருந்து இப்போ கொரோனா வரைக்கும் நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு செக்யூர்டான ஒரு விஷயத்தை செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறது தான். அதோட முக்கியமான ஒன்று ஹெல்த் இன்சூரன்ஸ். ஏன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு தவிர்க்காம எப்போவுமே முன்னெச்சரிக்கையாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்க வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால தான் சொல்கிறேன், பல கம்பெனிஸ் தரக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸை கம்பேர் பண்ணி பார்த்து உங்கள் ஃபேமிலிக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க்ல இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ங்கிறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை எனக்கு இன்சூரன்ஸ் மேலே நிறைய டவுட்ஸுங்கிறது இருக்குது, அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணாதான் என்னால் இன்சூரன்ஸ் எடுக்க முடியும், அதுக்கான கான்ஃபிடன்ட் வரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய லிங்க் மூலமாகவே ஃப்ரீ அப்பாயின்மெண்ட்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுவாங்க. மறந்துடாதீங்க, insurance is a must today. சரி, ஓகே வியூவர்ஸ், பிளாக் டெத் சம்பவத்தை பற்றின வரலாறுங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா இருக்குன்னுலாம் சொல்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களே, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.